கேப்டன் அவர்களின் பிறந்த நாள் விழா செப்டம்பர் 14. தேமுதிக 21ஆம் ஆண்டு துவக்க விழா. தென்னகத்து ஜான்சிராணி அண்ணியார் அவர்களின் உள்ளம் தேடி இல்லம் நாடி புரட்சி பயணம் என முப்பெரும் விழா மாபெரும் பொதுக்கூட்டம். நாள் 14/9/2025 ஞாயிற்றுக்கிழமை. இடம் பேருந்து நிலையம் அருகில் மணப்பாறை. முப்பெரும் விழாவிற்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்புரை ஆற்ற வருகை தரும் அண்ணியார் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கழக பொதுச் செயலாளர் அவர்களையும், கழக பொருளாளர் எல்.கே. சுதீஷ் அவர்களையும், இளைஞர் அணி செயலாளர் சின்ன கேப்டன் விஜய பிரபாகரன் அவர்களையும் மற்றும் கழக முன்னணி தலைவர்களையும் கழக நிர்வாகிகளையும் வருக வருக என வரவேற்கிறோம். பொதுமக்கள் மற்றும் கழக தொண்டர்கள் அனைவரும் வருக, ஆதரவு தருக. வரவேற்புரை மற்றும் அனைவரையும் வரவேற்கும் TR Saravanan, கழக விவசாயி அணி துணை செயலாளர், தேசிய முற்போக்கு திராவிட கழகம், மணப்பாறை, திருச்சி தெற்கு மாவட்டம்.